பாபு, MS Bhaskar, Gowri Shankar உள்ளிட்டோர் நடிப்பில் இயக்குனர் சிம்புதேவன் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் போட். இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் உள்ளிட்ட அற்புதமான நகைச்சுவை புனைவுகளை படைத்த இயக்குனர் சிம்புதேவனின் போட் திரைப்படத்தின் ட்ரெய்லர் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகமாக்கியது. ட்ரெய்லரில் காட்டியதுபடி 1943இல் இரண்டாம் உலகப் போர் சண்டைகளுக்கு நடுவில் இந்தியாவை அடிமைப்படுத்தியிருந்த பிரிட்டிஷ் ஜப்பான் குண்டுகளால் தலைவலி ஏற்படுகிறது. திடீரென மெட்ராஸில் குண்டு போடுவதற்காக ஜப்பான் விமானங்கள் வந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தியால் அதிலிருந்து தப்பிக்க மீனவர்களான யோகி பாபுவும் அவரது பாட்டியும் தங்கள் படகில் கடலுக்குள் செல்கிறார்கள். அங்கிருந்து சில கதாபாத்திரங்களும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த படகில் ஏறுகின்றனர். அவர்களுடன் ஒரு பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரியும் நடுக்கடலில் சேர்ந்து கொள்கிறார். அந்த நேரத்தில் படகில் ஓட்டை விழுகிறது. கடலுக்குள் படகை விட பெரிய சுறா ஒன்று இவர்களை நோட்டமிடுகிறது. இதனால் அவர்களுக்கு பிரச்சனை வெடிக்கிறது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலுக்குள் வந்தவர்கள் உயிரோடு கரை திரும்பினார்களா என்பதே போட்டின் கதைக்களம். பெரிய ரவுடிகள், ரத்தம் தெறிக்கும் வெட்டுக்குத்துகள், 10 பேர் பறக்கும் சண்டை காட்சிகள் என்னும் கதையை தேர்வு செய்யாமல் புதிய கதைக்களத்தை உருவாக்கியதற்கே முதலில் இயக்குநருக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிக்கலாம். 2 பிராமணர்கள், ஒரு வடமாநில வியாபாரி, சுதந்திர போராட்ட இயக்கம் ஒன்றில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு இஸ்லாமிய மலையாளி, ஒரு சமூக ஆர்வலர், ஒரு கர்ப்பிணி பெண், அவரது பையன் என அந்த படகு சமுதாயத்தை பிரதிபலிப்பதாக அமைந்து முதலில் கவனம் ஈர்க்கிறது. எனினும் கதை நகர நகர படகில் மட்டுமல்லாமல் திரைக்கதையிலும் சில பிரச்சனைகள் இருப்பதை கவனிக்க முடிகிறது. கடற்கரை, ஜப்பான் விமானம், குண்டு என சற்று சுவாரஸ்யமாக நகர்ந்த 20 நிமிடங்களுக்கு பின்னர் கதை சற்று தள்ளாடுகிறது. இருக்கும் 8 கதாபாத்திரங்களும் அழுத்தமாக காட்டப்படாதது கதையோடு பார்வையாளர்கள் ஒன்றுவதை தடுத்துவிடுகிறது. சர்வைவல் த்ரில்லராக அல்லது காமெடியாக நகர்ந்திருக்க வேண்டிய கதை இரண்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இரண்டிலுமே திணறுகிறது. ஆங்காங்கே வரும் சமூக அக்கறையான வசனங்கள் சரியாக காட்சியாக்கப்படாததால் சில இடங்கள் திணிக்கப்பட்டது போல் தெரிகின்றன. சுதந்திர போராட்ட காலம் என்பதால் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள் குறித்து MS Bhaskar பேசும் விஷயங்கள் ஆரம்பத்தில் நகை பூட்டினாலும் அடிக்கடி வருவதால் கவனம் பெற மறுக்கின்றன. படகில் இருக்கும் தீவிரவாதியை கண்டுபிடிக்கும் நடைமுறைகளில் விறுவிறுப்பு கூட்டியிருக்கலாம். ஒளிப்பதிவு பல இடங்களில் சோதிக்கிறது. கடலின் அழகை, சுறாவை, வானிலையை கதாபாத்திரங்களை காட்டிய விதம் திருப்திப்படுத்தவில்லை. கொஞ்சம் எடிட்டிங் தெரிந்தவர்கள் கூட கவனித்துவிடும் குறைகள் எடிட்டிங்கில் வெளிப்படை. ஷார்ட் பற்றாக்குறையால் தேவையில்லாத இடங்களில் ஸ்லோ மோஷன்கள் வைத்து சமாளித்திருப்பது தொந்தரவுதான் செய்கிறது. கிப்ரானின் பின்னணி இசையும் பாடல்களும் கதைக்கு பொருந்தி ஆறுதல் அளிக்கின்றன. சில கிராபிக்ஸ் காட்சிகளுக்கு கவனம் குறைவாக அளிக்கப்பட்டதாக தெரிகிறது. சமீபத்தில் சூப்பரான கதையம்சம் உள்ள கதைகள் திரைக்கதையில் கவனம் செலுத்தாததால் சுமாரான படமாக மாறுவதை பார்க்க முடிகிறது. அதில் ஒன்றாக சிம்புதேவனின் போட் மாறியிருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. மொத்தத்தில் இத்தனை கதாபாத்திரங்களின் தனிப்பட்ட வாழ்க்கைகள், பிரச்சனைகளை சொல்லி படகில் அவர்களுக்குள் ஏற்படும் தகராறுகளால் நம்மை கலங்கடித்திருக்க வேண்டிய போட் திரைக்கதையில் வலுவில்லாததால் கரை சேரும் முன் மூழ்கிவிடுகிறது.